நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் ராசியான ரிஷப ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகிறதுங்கிறத விரிவான முறையில் பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள், அதாவது சின்ன குழந்தையாக இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க உடல் உபாதைகள் வந்ததுன்னா உடனே மருத்துவரை போய் பார்த்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுக்கிறது. சின்ன குழந்தைகள், அதாவது நான் குழந்தைகள் சொல்கிறது பத்து வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருந்ததுன்னா ஏதாவது உடம்பு ஒவ்வாமை வந்துடுதுன்னா உடனே பார்த்துக்கிறது நன்மையை கொடுக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இப்போ இது ஒரு நல்ல ஒரு காலங்களாக இருந்தாலும் தடுமாற்றங்கள் நிறைய வரும். டீனேஜில் இருக்கிறவங்க எதிர்பாலினத்தினரிடம் அட்ராக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள்னால நிறைய தடுமாற்றங்கள் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா தினசரி வந்து கார்த்தால எழுந்துட்டு அந்த குழந்தைகளுக்கு மனசார நினச்சிட்டு இந்த வயசுலேயே அவங்கள டியூனப் பண்ணுங்கள். கார்த்தால எந்திரிச்சு குளிச்சுட்டு விநாயகரை வழிபட்டுக்கிறதும், இந்த இதில் ஃபுல்லாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஃபுல்லாக எல்லாருமே விநாயகரை வழிபடணும். விநாயகரை வழிபட்டுக்கிறதும், அதே மாதிரி மலை மேல் இருக்கும் பெருமாளை நீங்கள் வழி வழிபட்டுக்கிறதும், ரிஷபராசி அன்பர்கள் வழிபட்டுக்கிறதும், அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிறதும், மனசார விபூதி இட்டு விடுங்க. அதோடு சேர்த்து சரஸ்வதி தேவியை மனசார நினச்சிட்டு சரஸ்வதி ஓம் சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவத்து மே சதா அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி தேவியோட மந்திரத்தை மனசார நினச்சிட்டு நீங்கள் பண்ணிட்டு வர்றது இந்த படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நன்மையை கொடுக்கும். அப் டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் குழந்தைகளாக தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மேல் படிப்புக்கு நான் வெளியூர் வெளிநாடு செல்லுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள்லாம் இருந்தீங்க, ரிஷபராசி அன்பர்கள் இருந்தீங்க, அம்மா விட்டு தனியாக போக போகிறேன், அப்பா விட்டு ஹாஸ்டல்லேருந்து நான் நிறைய படிக்க போகிறேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலங்களாக இருக்கும். எனினும் கூடாத நட்பு கேடாய் முடியக்கூடிய அமைப்புகள் இப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. தேவையில்லாத நட்புகள், அதாவது நண்பர்கள் எல்லாமே நல்லவர்கள் என்று சொன்னாலும் கெட்டவர்கள் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் கிட்டக்க போனால் பிரச்சனை தான் வரும். அப்போ தேவையில்லாத ஸ்மோக்கிங் ஹேபிட் உள்ளவங்க, தேவையில்லாத ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்கிறவங்க, தேவையில்லாமல் புறம் பேசக்கூடியவர்கள் இருக்கவங்க, தேவையில்லாமல் அந்த தப்பு தப்பான விஷயங்கள் செய்கிறது, சண்டை சச்சரவு போடக்கூடிய பசங்க, இவங்க கிட்டலாம் நீங்கள் போய் பழகுனீங்கன்னா தேவையில்லாமல் ஈவன் அரசாங்கத்தால் தண்டிக்கப்படக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி ஸ்டண்ட் போடுறது, ஸ்டண்ட்டு போடுறதுன்னா வண்டியில் போட்டு வேக வேகமாக பைக் ரேஸ் பண்ணுறேன்னு பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருந்தீங்கன்னா ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். உங்கள் வீட்டில் ரிஷபராசி அன்பர்களில் அந்த மாதிரி வயசில் டீனேஜில் ஏதாவது குழந்தைங்க இருக்குது, அதே மாதிரி இந்த இருபது இருபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் பைக் ரேஸ்லாம் பண்ணுதுன்னா தயவு செஞ்சு கண்டிங்க.
இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். இதனால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வரக்கூடிய அமைப்புகளும், லாங் டிரைவ் போகிறேன்னு சொல்லி நைட்டில் பயணப்படக்கூடிய ரிஷபராசி குழந்தைகள்லாம் இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா தேவையில்லாமல் பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்து சூப்பர் பைக்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னா தயவு செஞ்சு மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா தேவையில்லாமல் மருத்துவத்துக்கு ஒரு மிகப்பெரிய தொகையை நீங்கள் செலவிடக்கூடுங்கிறதை இந்த டயத்தில் நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. இப்போ வந்து இருக்கக்கூடிய அமைப்புகளில் அடுத்து வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான விஷயங்களில் மன பயங்கள், இவ்வளோ நாள் நீங்கள் வேலையே கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த மன பயங்கள் போய் அடுத்து வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், வேலையில் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், தொழில் செய்யலாமா அப்படின்னு செஞ்சு சிந்திச்சிட்டு இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு திடீர்னு தொழில்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளும், பெரிய முடிவுகள் எடுக்கும் பொழுதும் சரி, எப்பயுமே இந்த பொது பலன்களோட சேர்ந்து சுய ஜாதகத்தை, உங்களுடைய சுய ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர்கிட்ட பார்த்துக்கலாம், இல்லை உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கலாம். இல்லைன்னா ஒருவேளை எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டுட்டு திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து பார்த்துக்கலாம், இல்லை ஃபோன் மூலமாக பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் தாராளமாக உங்களை உங்களுக்கு எங்களால் கைட் பண்ண முடியும் அன்பர்களே. அடுத்தது, இப்போ நீங்கள் வேலை கிடைத்து தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும் பொழுது கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்தால் தயவு செஞ்சு சொல்கிறேன் ரிஷபராசி அன்பர்களே, இந்த தேவையில்லாத கெட்ட கெட்ட பழக்கங்கள், தேவையில்லாத நண்பர்கள்ட்ட போய் பழகிறது, இந்த குடிப்பழக்கத்தில் போய் மாட்டிக்கிறது, தேவையில்லாத போதை வஸ்துவில் போய் மாட்டிக்கிறது, ஸ்மோக்கிங் ஹேபிட்டில் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பலத்த சேதங்கள் ஏற்பட போகுது. அதனால் கல்யாண வாழ்க்கைக்கு தயாராகக்கூடிய அமைப்புகள் இருக்கவங்கெல்லாம் இதிலெல்லாம் வந்து ஒரு ஹேபிட்டில் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அந்த பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் விட்டுட்டு நீங்கள் கல்யாணத்துக்கு தயாராகிறது தான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இல்லைன்னா இப்போ இருக்கக்கூடிய காலங்களை வச்சு பார்க்கும் பொழுது இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனைக்கான காலங்களாக வந்துடும். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, ஒருவேளை நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்து நீங்கள் வந்து உங்களுடைய அப்பா, வயதான அப்பா இருந்தாலோ அம்மா இருந்தாலோ உடல் உபாதைகள் வரக்கூடிய அமைப்புகளும், கர்ம யோகங்கள் வரக்கூடிய அமைப்புகளும், கர்ம யோகம்னா தீப்பிடிக்கும் யோகம், அதாவது பெரியவர்களுக்கு ஈமக்கிரியை செய்யக்கூடிய யோகங்கள்லாம் இப்போ இருந்துட்டு இருக்குங்கிறத பார்க்கணும். பெரியவர்களோட உடல் நிலையை கவனமாக பார்த்துக்கணும். குழந்தை பேர் இல்லாத ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ ஐவிஎஃப் மூலமாகவும் மருத்துவ ரீதியான மருத்துவங்கள் மூலமாகவும் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி இந்த குழந்தை பிரச்சனையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நரசிம்ம சுவாமியை வழிபட்டு வர்றதும், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரத்தில் பத்தரை டு பன்னெண்டு ராகு கால நேரத்தில் பதினொன்றரை டு பன்னெண்டில் மனசார துர்கை அம்மனை நினச்சி மனசார கும்பிட்டு வர்றதும் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். அடுத்தது, தேவையில்லாமல் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத கல்யாணம் ஆனவர்கள் கணவன் இல்லாத இன்னொருத்தர் பழகிறதோ, இல்லை மனைவி இல்லாத இன்னொரு பெண்கிட்ட போய் நீங்கள் பழகிறதோ உங்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தை சந்திக்க நேரிடும். இதனால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்துருங்கிறது. இதனால் குடும்ப பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் வந்துடும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்து மூணாவது மனுஷனை உள்ளே விடுறத விட நீங்களே சுமூகமாக நின்று பேசிக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா தேவையில்லாமல் டிவோர்ஸ் வரைக்கும் போகாமல் நீங்கள் தப்பிச்சுக்கலாம்ங்கிறத பணிவோட சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அன்பர்களே. அடுத்தது, நீங்கள் ஒருவேளை ரிஷபராசி அன்பராக இருந்து உங்களுக்கு வந்து குழந்தைகள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ மன நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். நீங்கள் ஒருவேளை ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மங்களகரமான நிறைய விஷயங்கள் நடக்கும். எனினும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணம்லாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். அப்போது இந்த பேருக்காக நட்சத்திர பொருத்தம் பார்த்துக்கிறது, அப்புறம் வந்து ஜோதிடம் தப்புன்னு சொல்கிறோம், அப்படி அல்ல. கட்ட பொருத்தம் பார்த்து, ஏன்னா இந்த நட்சத்திர பொருத்தம் வந்து பரணி நட்சத்திரம் தரணி ஆளுமா, எத்தனை பரணி நட்சத்திரத்துக்காரங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மூலா நட்சத்திரத்தில் இருக்க பொண்ணுங்களாம் கல்யாணமே பண்ணக்கூடாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எத்தனையோ மூலா நட்சத்திரத்து பெண்கள் ஓஹோன்னு இருக்காங்க. அதனால் அந்த கட்டம் தான் பேசும். அதனால் கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறதும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து வயதான காலங்களில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு மனது இனிமையான த பல தகவல்கள் உங்கள் வீட்டுக்கு வர்றதும் சந்தோஷங்கள் கிடைக்கிறதும் நிறைய விஷயங்கள் உண்டு. ஒருவேளை நீங்கள் அப்பாவை வந்து தனிமையில் வச்சுருக்கீங்க, அப்பாவை வந்து ஒரு என்ன சொல்கிறது இருந்தும் இல்லாத தன்மையில் ஒதுக்கி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது மகா பாவம். அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோமில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது மகா பாவம், அதை மறந்துடக்கூடாது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்த என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்கள் அப்பா அம்மா ஓல்டேஜ் ஹோமில் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு வாங்க. இது மூலமாக பல தோஷங்கள் உங்களை விட்டு போகுங்கிறதையும் தாழ்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே. அடுத்தது, இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது ஒன்றுக்கு நாலு தடவை இன்வெஸ்ட்மெண்ட்டை யோசித்து பண்ணுங்க. ராகு நல்ல இடத்தில் இருந்தாலும் ஆனால் அவர் கெட்டதையும் செய்வாருங்கிறத மறந்துட வேண்டாம். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நன்மையை செய்வார், இல்லைன்னு நம்ம சொல்லலை. பட் அந்த கொடுக்கக்கூடிய விஷயத்தை கேது கெடுப்பாரே, சரிங்களா? அப்போ எதுவுமே நான் இவ்வளோ நாள் வந்து நான் செய்யவே இல்லை, என் பரிகாரமே வேலை செய்யலைன்னு சொல்லக்கூடிய அமைப்புகளோ, பித்ருதோஷம் இருக்குன்னு யாராவது உங்களுக்கு சொல்லியிருந்தாலோ அந்த பித்ருதோஷம் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் செய்வது மூலமாகவும், சுயஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முறையான பரிகாரங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய முதலீடுகள் செய்வதை வந்து ஒன்றுக்கு நாலு தடவை யோசித்து செஞ்சீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு கம்மியாக இருந்தாலும் பெரிய லாபங்களை ஈட்டக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறத மறந்துட வேண்டாம் அன்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அன்பர்களே, இப்போ நம்ம பஞ்சாங்க கேலண்டர் வந்து ரெடி ஆயிருக்கு. தேவைப்படக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் நம்ம அன்பார்ந்த ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களே, ஒருவேளை இந்த யூடியூப் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்தோம். அப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஒருவேளை நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்திருந்தாலோ, ஒருவேளை நீங்கள் என்னுடைய அன்பான மாணவராக இருந்தாலோ, உங்களுக்கு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து போஸ்டல் கட்டணங்கள் இல்லாமல் அன்புக்காகவே உங்களுக்கு செலுத்திடுவோம். அதே மாதிரி இந்த தடவை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, பஞ்சாங்க கேலண்டரோடு சேர்த்து சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபோட்டோ, அதில் வந்து அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான ஃபோட்டோ, அதோட மந்திரத்தோட தன்மை என்ன, அதை அந்த வீட்டில் வச்சு அந்த ஸ்டிக்கர் ஒட்டி வச்சா அதோட பலன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அன்பான ஒரு படத்தோட உள்ள ஸ்டிக்கரும் கொடுக்குறோம். அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம் தாய் வாராகியோட ஒரு ஃபோட்டோ ஸ்டிக்கர் கொடுக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையினால் வரையப்பட்ட படங்களை தான் வச்சு கொடுக்குறோம். அப்போ அந்த ஸ்டிக்கரையும் நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு ஒட்டிக்கலாம். அதுவும் நம்ம அன்புக்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானோட மூல மந்திரத்தை அவரை அழகாக கையில் வரைந்து அந்த திருவுருவ படத்தோட ஃபோட்டோவையும் நம்ம அன்புக்காக கொடுக்குறோம். ஒருவேளை இது சேர்த்தாப்பில் நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒருவேளை ஆசைப்பட்டீங்கன்னா பஞ்சாங்க கேலண்டரை ப்ளஸ் இந்த மூணு ஸ்டிக்கர்ஸ் இதெல்லாம் சேர்த்து வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா, என்னுடைய அன்பான மாணவர்களாக இருந்தாலோ, என்கிட்ட நீங்கள் ஜாதகம் வந்து பார்த்துருந்தாலோ, இல்லை இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நீங்கள் எங்கிட்ட பூஜைகள் பண்ணியிருந்தாலோ, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணிங்கன்னா என்றைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க செய்கிறீங்கன்ற டேட்டா பேஸ் எங்கள்கிட்ட இருக்கும். அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு அன்புக்காகவே அனுப்பிச்சிருவோம். ஒருவேளை நீங்கள் இந்த நிகழ்ச்சியை புதுசாக பார்க்குறீங்கன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் மட்டும் செலுத்துனீங்கன்னா உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி விட்ருவோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் திருச்சி சென்னை ஆஃபீஸில் முன்னனுமதி பெற்று நேரடியாக வந்து இலவசமாகவே நீங்கள் வாங்கிக்கலாம் அன்பர்களே. அடுத்த ராசியான மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத விரிவான முறையில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.